ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
சட்டமன்ற தொகுதி சார்பில் நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டு ஆமென் என்று ஆமென் என்று பதில் தரப்போகிறதுக்காக நன்றி உள்ள இதயத்தோடு கூட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ரட்சகர் இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
எங்கள் மாண்புமிகு இதய தெய்வம் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ரொம்ப நல்லா இருக்காங்க. இன்னும் நல்லா இருக்காங்க. சளியும் ஜுரமும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. காலையிலேருந்து டிஃபன் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்காங்க. அப்போலோ மேனேஜ்மெண்ட்டும் டாக்டர்ஸுமே இன்னைக்கு காலையில அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்காங்க, ஹெல்த்தியா இருக்காங்க. அவங்க வந்து மக்களுக்கு உழைக்கிறதுக்கு இன்னும் பல நூறாண்டு காலம் நல்லாவே இருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நாங்கள் எங்களுடைய எம்பி, மகளிர் செயலாளர், மகளிர் இணை செயலாளர், நம்முடைய திருவண்ணாமலை எம்பி, நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு வரோம். ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்காங்க அம்மா.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.